வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று ஆறு மணிக்கு கொடுத்து யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டும் அதே மாதிரி ஏழாம் நம்பர் பி போர்டும் சூப்பராக மேட்ச் ஆயிருந்து ரெண்டு நம்பருமே நமக்கு அசால்ட்டாக வந்து உட்கார்ந்துச்சு இல்லைங்களா. இதை விட ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு எட்டு மணி ரிசல்ட்டாக பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு போர்டுமே, அதாவது முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு நமக்கு டைரெக்டாக கொடுத்தோம். நீங்கள் போய் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் டிஜிட் கொடுத்தோம். ஆறு மணி எட்டு மணி ரிசல்ட்டு நமக்கு ஒரு ஃபுல்லாகவே கொடுத்தோம். வேறு எந்த நம்பரும் கொடுக்கணும், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தது வந்து என்ன சொல்கிறதா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு தான் வரணும், வேறு எதுவும் வராது. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, சரிங்களா. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ அஞ்சு ஏழு, சரிங்களா. அதாவது எண்பது ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபது. ஏங்க நீங்கள் மட்டும் அந்த நேற்று கொடுத்தீங்களா அதை ஏன் காமிக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து முதல்ல மாதிரி இப்போ அதிகமாக வந்து நம்ம இந்த சேனலில் வியூஸ் அதிகமாக போகிறதில்ல, சரிங்களா. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு கொஞ்சம் வியூஸ் கவுண்ட் ஆகும், அவளுக்காக தான் சொல்லலாம் தவிர மற்றபடி நான் வந்து உங்களுக்கு காமிக்கக்கூடாதுங்கிற காலம் இல்லை, சரிங்களா. இந்த பக்கம் எடுத்து காமிக்கலாம். பட் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் கவுண்ட் இருக்கணுங்கிறக்காக நம்ம சொல்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை, பார்க்கலாம், சரிங்களா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து நேற்று நைட்டு எட்டு மணி ஷோ கொடுத்தது நமக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு சூப்பராக கொடுத்துருக்கோம். நீங்கள் இப்போ செக் பண்ணி பார்த்துங்க, சூப்பராக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு காலையில் அடிக்கப்பட்ட நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்று, சரிங்களா. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்துருந்தது. ஒரு அருமையான மெத்தடில் நம்ம கொடுத்தோம். நேற்று எட்டு மணிக்கு கொடுத்ததும் சரி, அதே மாதிரி ஆறு மணிக்கு கொடுத்ததும் சரி, சூப்பராக இருந்தது. மூ மூணாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆறு மணிக்கு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு தான் கொடுத்தோம், முந்நூற்றி எண்பத்தஞ்சு தான் கொடுத்தோம். போய் பாருங்கள், மூணு அஞ்சு எட்டுன்னு கொடுத்தோம். அதே மாதிரி அஞ்சு எட்டு மூணு இதுக்குள்ள ஸ்ட்ராங்காக வரும். இந்த மூணே நம்பர் தான் வரும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, போய் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம். ஃபுல் டிஜிட் கொடுத்துருக்கோம், சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு வந்து இன்றைக்கி வந்து பதினெட்டாம் தேதி இல்லையா. பட் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரலாம், அதுவும் பெண்டிங் நம்பர் எப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி A board, B board, C board, all board ஷோக்கு, சரிங்களா. மூணு போ ஷோக்குமே அது பொருந்தும். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் மூணு. அப்போ ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் ஆறு, சரிங்க. அடுத்து வந்து நமக்கு ஏ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து இருபத்தி மூணு, சி போர்டில் நமக்கு என்ன இருக்குது அஞ்சு. அதே மாதிரி ஆறாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன இருக்குது, மூணாம் நம்பர் வந்து நமக்கு நாலு நம்பர் வந்து நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி நாலு, பி போர்டு பதினஞ்சு, சி போர்டு வந்து நமக்கு ஏழு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து உங்களுக்கு பதிமூணு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பத்து, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சி போர்டில் இருபத்தி அஞ்சு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ரெண்டு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக கணக்கு வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோவில் என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முழுக்க முழுக்க இதை ஆறு மணி ஷோ மா பேஸாக மட்டுமே வச்சு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து நமக்கு ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி கிடைச்ச நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஜீரோ அப்படின்னு தான் எனக்கு காமிக்குது. ஏன்னா ஒன்பதுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பார்த்துங்க. எனக்கு வந்து ஒன்பதாம் நம்பருக்கு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு இது மேட்ச் ஆனால் எடுத்துங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரும் ரொம்ப இங்கே ஃபேவரபுளாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். ஜீரோ வரணும் அல்லது அஞ்சாம் நம்பர் வரணும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் அந்த மாதிரி இது கணக்கு வச்சிருக்கீங்கன்னு எடுங்க. ஜீரோ அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி B board B board base பேஸை வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பராக இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஜீரோ ஏழு அப்படிங்கிற நம்பரை நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். அதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஜீரோ ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் ஒரு மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கான வாய்ப்பும் இங்கே ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோம்னா இப்போ வந்து நமக்கு ஜீரோ மூணுன்னு வரணும், இல்லைன்னா அஞ்சு ஏழு ஐம்பத்தி ஏழுன்னு வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு மணி ஷோவோட மேட்ச் ஆகுது, செட் ஆகுது. அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் எனக்கு திரும்ப திரும்ப காமிக்கக்கூடிய நம்பர் ஜீரோ ஜீரோ ஆல் போர்டில் நீங்கள் வச்சா கூட தப்பிச்சுக்கலாம்னு தான் தோணுது. ஜீரோ யாருக்காவது பேசிக்காக வருது அப்படின்னு எடுங்க. அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆக எடுங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு என்னங்க, திரும்ப எட்டாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு எட்டுங்கிறது எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்ட்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரு பேசிக்காக ஆடிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. இருக்கான்னு பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்தங்க வைக்க வேண்டாம், உங்களுக்கு பேசிக்காக எட்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் ஒன்பது நம்பர். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், சி போர்டு எட்டு ஒன்பது, பி போர்டு ஏழு மூணு, ஏ போர்டு வந்து ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற இந்த மெத்தடுக்கு கணக்கு வருது. அதே மாதிரி இதில் ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? வரும் வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா ஒரு சில காரணங்களை தான் எட்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. சரிங்க. அதே மாதிரி எட்டு மணி ஷோ. சரிங்க, எட்டு மணி ஷோக்கு என்னங்க நம்பர் கொடுத்தாங்க? இருபத்தி ஒன்பது ஐநூற்றி இருபத்தி ஒன்று. சரிங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க? எண்பத்தி எட்டு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி என்ன பண்ணுறோம், நம்ம சூப்பராக ஒரு நம்பர் கொண்டு வருவோம். சரிங்களா? இது நமக்கு எட்டு மணி ஷோ என்ன தாங்க மேட்ச் ஆகுது? எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு ஒரு சில நம்பர் தான் பர்டிகுலராக மேட்ச் ஆகுது. ஏ போர்டு வந்து எனக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன் ரெண்டாம் நம்பர்னால் மூணுக்கு ரெண்டுன்னு தான் காமிக்குது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணாம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். என்னங்க அஞ்சு அஞ்சு அஞ்சுக்கு மூணுன்னு கொடுத்தாங்க, அப்புறம் மூணுக்கு ரெண்டுன்னு கொடுப்பாங்களான்னா கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணுக்கு ரெண்டாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருந்த இடங்க மூணுக்கு ரெண்டு உங்களுக்கு மேட்சான இடங்க. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர். அதான் சொல்கிறேன் உங்களுக்கு அது ரெண்டு நம்பருமே தான் காமிக்குது. புரியுதுங்களா? நான் வந்தால் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ஏன் சேர்த்து கொடுக்குறேன்னா, வந்த ரெண்டாம் நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக, பட் அதை வரல அப்படின்னா அதே இடத்துல ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் வரணுமா? ஏன் ரெண்டாம் நம்பர் அப்படியே ஏழாம் நம்பராக காட்டக்கூடாதா? டேரெக்டாக அப்படி போகல அப்படின்னாலும் ஓகே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த ரெண்டாம் நம்பர் அதே மாதிரி இங்கே ஏழாம் நம்பர் இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டு ஏழுங்கிற நம்பர் நம்ம ஏ போல் கொண்டு வரோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மேட்ச் ஆகுது, அதனால் அது கொண்டு வரோம். புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து ரெண்டாம் நம்பருங்கிறது நம்ம கணக்கில் வருது. பட் இது ரெண்டாம் நம்பராக மட்டுமே வருமானா ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ரெண்டுமே போகிறதானே, அதனால் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து இன்னொரு சில நம்பர்னா மூணாம் நம்பருக்கான சாய்ஸ். மூணாம் நம்பர் இங்கே கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் தான் எனக்கு இங்கே பர்டிகுலராக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கே பேஸ் கேட்டகரி வைஸில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் வரலைன்னா இந்த இடத்துல என்ன ஒரு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா எட்டுக்கு அஞ்சு எட்டுக்கு மூணு, புரியுதுங்களா? அந்த மெத்தேடு அப்படியே வருது, அப்படியே வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மெத்தேடு அப்படியே ஃபாலோ பண்ணி ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா இருபத்தி மூணு எழுபத்தி அஞ்சு, அதாவது ஏபியில் இருபத்தி மூணு எழுபத்தஞ்சுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏபியில் வந்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகும். இருபத்தி மூணு எழுபத்தஞ்சுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு நிறைய பேர் சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இருபத்தி மூணுன்னு வரலாம், இல்லை எழுபத்தி அஞ்சுன்னு வரலாம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ஜீரோ கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஜீரோ யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அஞ்சுக்கு ஜீரோன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோ வருதுங்க, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ வருதுங்கன்னா நீங்கள் எடுக்கலாம். என்ன கணக்கில் கொடுக்குறாங்க? அஞ்சுக்கு ஜீரோன்னு ஒன்று நம்பர் வருது. அதே மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சுக்கு ஜீரோ. அதே மாதிரி இன்னொரு நம்பர்னால் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள், இரநூத்தி முப்பது எழுநூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இது எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு இப்படி தான் கொஞ்சம் ஃபேவரபுளாக மேட்சாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் கொடுக்குறேன். சரிங்க, அது ஆல் போர்டு என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னா ஆல் போர்டுன்னு எடுத்தோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இந்த ட்ராக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆன இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, ரெண்டாம் நம்பர் திரும்ப வரணும் அப்படி தான் காமிக்குது. அதே மாதிரி ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் அதே மாதிரி ஜீரோ ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் வருது எனக்கு. அதே மாதிரி நமக்கு ஒரு எட்டாம் நம்பர் திரும்ப இதுக்குள்ளே தான் நம்பர் ஜீரோ வந்து இந்த அஞ்சு வரணும் இல்லைன்னா எட்டு வரணுங்க. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.